பதினைஞ்சாம் தேதி அண்ணா பிறந்த நாள். அன்றைய தினம் கழகத் தோழர்கள் வீடுகள் எல்லாம் கொடியேற்ற வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார். நான் இங்கே சொல்லுகிறேன், யார் யார் கழக கொடி ஏற்றவில்லையோ அவர்கள் மரியாதையாக விலகிவிடலாம். ஒன்றிய கழக செயலாளர்கள் போய் சுத்தி பார்த்துட்டு வாங்க. சில பெரிய மனுஷன் ஏத்தாம இருப்பானுங்க. கட்சி கொடியே ஏத்தாதவன் நமக்கு தேவையில்லை. அதனால ஆயிரம் ஓட்டு வந்தாலும் பரவாயில்ல, நான் வேற மாதிரி வாங்கிக்கலாம். அண்ணா அவர்கள் நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிச்சார். இப்போ எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல பவள விழா வந்திருக்கு. இதை நம்ம கொண்டாட போறோம் பதினேழாம் தேதியிலிருந்து. எனவே பதினஞ்சாம் தேதி அண்ணா பிறந்த நாள். அன்றைய தினம் கழகத் தோழர்கள் வீடுகள் எல்லாம் கொடியேற்ற வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார். நான் இங்கே சொல்லுகிறேன், யார் யார் கழக கொடி ஏற்றவில்லையோ அவர்கள் மரியாதையாக விலகிவிடலாம். காரணம், நாற்பத்தி ஒன்பது வருஷம், நாற்பது எழுபத்தஞ்சு ஆண்டுகள் ஒன்று வச்சுங்க, அண்ணா மாதிரி உலகத்தில் ஒரு தலைவன் கிடையாது. ஒரு தட்டு தட்டினார் அறுபத்தி ஏழுல. அந்த தட்டுக்கு அப்புறம் அண்ணா பேரை சொல்றவன் தான் ஆட்சியில் அமைய முடியுதே தவிர வேற எந்த கொம்பனாலும் தமிழ்நாட்டில் அசைக்க முடியல. அண்ணா போய் சேர்ந்துட்டார். அண்ணா பேரை சொல்றவன் தான் ஆட்சிக்கு வர்றான்னா எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி. ஆந்திராவில் மாறி போச்சு, கர்நாடகத்தில் மாறி போச்சு. ஆனா இங்க திராவிட கட்சி தான் ஆட்சிக்கு வருகிறது. அப்படியானால் அந்த பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளுக்கு தயவு செய்து சொல்லுகிறேன், கட்சி கொடியை கழகத்தோழர்களாக இருக்கிறவர்கள் வீடுகளில் எல்லாம் நிச்சயம் ஏற்ற வேண்டும். ஒன்றிய கழக செயலாளர்கள் போய் சுத்தி பார்த்துட்டு வாங்க. சில பெரிய மனுஷன் ஏத்தாம இருப்பானுங்க. கட்சி கொடியே ஏத்தாதவன் நமக்கு தேவையில்லை. அதனால ஆயிரம் ஓட்டு வந்தாலும் பரவாயில்ல, நான் வேற மாதிரி வாங்கிக்கலாம். ஆனா ஓட்டுக்காக அல்ல, கட்சி லட்சியத்துக்காக இருக்கணும்.